ஏன் இந்த மனுஷன் அவகிட்ட பேச மாட்டேங்கிறாரு தெரியலையே. ஒருவேளை கோபத்தில் தான் அப்படி இருக்காரோ என்ன ஏதுன்னு கேட்கணும். இப்படியே விட்டால் சரியா வராது. பாவம் அந்த பிள்ளை, இப்போதான் கொஞ்சம் தெளிவு கிடைச்சிருக்கு. இவர் மறுபடியும் குழப்பி விட்டுருக்காரே. அம்மா வாடியம்மா, கிச்சனில் தான் இருக்கேன்.
ம் சரிங்கம்மா. அம்மா காலேஜ் கிளம்புறம்மா, பஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
ஏண்டி இன்னும் காப்பி கூட குடிக்கல, அதுக்குள்ளே கிளம்புற? டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் போட்டியா?
போட்டம்மா. நீ பால் நேரம் கழிச்சு தான் வாங்க போனேன். நான் அதுக்குள்ளே ரெடி ஆயிட்டேம்மா. டைம் எவ்வளோன்னு பார்த்தியா இல்லையா?
ஆச்சு, மணி 8 ஆகி போச்சு. ஏம்மா ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
ஆமாம்மா, பஸ் ஸ்டாப் 10 நிமிஷம் ஆகும் நடந்து போக. அதனால் நான் கிளம்புறேம்மா. நான் சாயங்காலம் வேணால் வந்து குடிச்சுக்கிறேன்.
சரிம்மா, சரி நேரம் ஆச்சுன்னா கிளம்பு.
ம் சரிங்கம்மா, நான் வரேன்.
சரிடி, பேக் எடுத்துட்டு போ.
ஹாலில் இருக்குமா, நான் எடுத்துக்கிறேன்.
ம் சரிடி. உங்கள் அப்பா அங்கேயே இருக்காரு?
ம்
அப்பா அங்கே இருக்காரான்னு கேட்டேன்.
ஆமாம்மா இருக்காரு, ஹாலில் தான் உட்காந்துருக்காரு.
ஏம்மா அப்பா உங்ககிட்ட பேசலையா?
ஆமாம்மா, நான் காலையில் போய் பேசினேன். அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. என்னன்னு தெரில. நானும் மறுபடியும் எதுவுமே பேசலம்மா.
சரி விடுமா, அவர் ஏதாவது வருத்தத்தில் இருப்பார், நான் பேசிக்கிறேன். நீ எதையும் நினச்சிக்காத. காலேஜுக்கு போய் நல்லபடியாக படி, சரியாம்மா?
ஆ சரிங்கம்மா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா மலரு, போயிட்டு வா. இவரை போய் நாலு கேள்வி கேட்டால் தான் மனசாரும். என்ன நினச்சிட்டு இருக்காரு தெரிய மாட்டேங்குது. அப்பளே தானே முழிச்சிருந்தாரு, இப்போ நான் மறுபடியும் உறங்கிட்டு இருக்காரு. என்னங்க மாமா? மாமா உங்களை தான்.
யாரா நீ மட்டும் கோவமா இருக்கா? என்ன பிள்ளை?
ஆமா, மனசுல என்னதான் நினச்சிட்டே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன் மலர்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க?
ராணி, சும்மா எதையா பேசிட்டு இருக்காத. வேலை இருந்தா போய் பாரு.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மாமா? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன் இப்படி பண்றீங்க? அவ நம்ம பெத்த புள்ள தானே, இப்படியா கோவத்தை கட்டுவீங்க?
பாரு ராணி, எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்னும் சொல்லித் தர வேண்டாம், புரியுதா?
ஒன்றும் சரியில்லை. நீங்க எப்படி இருக்கிறது அவளுக்கு எவ்வளவு வருத்தம் கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சிருந்து ஏன் இப்படி இருக்கீங்க?
நிறுத்து ராணி, சும்மா வந்துட்டு காலையில. ஏன் அவ பண்ண மட்டும் எதுவும் தப்பு இல்லையா? நான் இப்படி இருக்கிறதா தப்பா உனக்கு?
இங்க பாருங்க, நீங்களும் தான் தப்பு பண்ணிருக்கீங்க, மலரும் தான் தப்பு பண்ணிருக்கா. இல்லைன்னு சொல்ல வரல. யாராவது ஒருத்தலாவது விட்டு கொடுத்து போகணும். அவ என்ன பண்ணுவா சொல்லுங்க?
பேசலாம் ராணி, நான் பேச மாட்டேன்னு சொல்லல. அவ எப்ப நான் நினைக்கிற மாதிரி நடந்துக்கிறாளோ அப்ப நான் பேசுறேன்.
இப்படி இருக்கிறதெல்லாம் சரியில்லை அப்படிதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல உங்க விருப்பம். பாவ அவ பொக்குன்னு போறா காலேஜுக்கு. இதெல்லாம் நல்லாவா இருக்கு பார்க்க?
கஷ்டப்பட்டாதான் ராணி பாசம் என்னன்னு புரியும். விடு, படுட்டும்.
நான் தான் சொல்லிட்டேனே, இனிமே எதுவுமே கேட்க மாட்டேன்னு. உங்க விருப்பம் போல பண்ணுங்க. என்ன தாத்தா சொல்றது? ச்சே.
இவன் என்ன நம்ம கிட்ட ஆடிட்டு போறா? அடுத்து அடுத்து எல்லாம் நம்ம கொடுக்குற இடம் தான். ஏய் மலரு, என்னடியாச்சு? ஏன் முகம் இவ்வளோ டல்லா இருக்கு? ஏதாவது உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கனே.
பாத்தியாடி, என்கிட்டயே போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டல. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. என்ன பிரச்சனை? வீட்டில் ஏதாவது சொன்னாங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஏதாவது சொல்லியிருந்தா தான் பரவாயில்ல. அதான் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அப்புறம் என்னத்தை பேசுறது?
புரியலம்மா, என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
இல்லைங்க, நான் காலையில் அப்பாட்ட போய் பேசினேன். அப்பா என் முகத்தையும் பார்க்கல, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க.
ஓ, இதுதான் விஷயமா?
ஆமாம், அப்பா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, அம்மா மட்டும்தான் பேசுகிறாங்க.
சரி, அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
ம், எங்கள் அம்மா நல்ல விதமாக தான் சொன்னாங்க. நீ நல்லா படி, படித்து முடிச்சுட்டு கதிர்க்கே உனக்கு கல்யாணம் பண்ணி தரோம், ஆனால் இப்போதைக்கு நீ படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
பரவாயில்லையே, உங்க அம்மா இவ்வளோ சப்போர்ட்டா பேசியிருக்காங்க.
அவங்க அட்லீஸ்ட் அப்படியே பேசியிருக்காங்க. அப்பா தான் என்கிட்ட பேசவே இல்லையே, அப்புறம் என்னத்தை நான் சொல்கிறது?
விடு மலரு, கோவத்துல இருப்பாரு. நானும் வீட்டுக்கு கேட்காம கொள்ளாம வந்திருக்க கூடாது, அதுவும் என் தப்பு தானே.
சரிதான், இருந்தாலும் அவங்க விருப்பத்தோட தானே நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். அது ஒரு தப்பா? கேட்காம ஏதாவது பண்ணியிருந்தா கூட அவங்க சொல்கிறது நியாயம். கேட்டாலும் குத்தனா என்னதான் பண்ணுறது சொல்லுங்க.
சரி விடு, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா அவங்க பண்றது நியாயம்தான். என்ன பண்றது, நம்மளால அதை ஏற்றுக்க முடியல, அவ்வளோதான்.
என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க. ம், பார்க்கலாம்.
இங்க பாரு, நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? ஒரு விஷயம் முடிஞ்சதுன்னா அடுத்து என்ன நடக்குமோ அதை பத்தி மட்டும் யோசின்னு சொல்லியிருக்கேன். நீ முடிஞ்சு போனதை பத்தியே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
இருந்தாலும் வீட்டில் அவங்க தான் இருக்காங்க. அவங்களும் பேசலைன்னா நான் யார்கிட்டங்க பேசுறது? எனக்கு கஷ்டமாக இருக்காதா?
ஹே லூசு, நான் தான் இருக்கல, என்கிட்ட பேசுடி.
ம், காமெடிக்கு ஒன்றும் குறைச்சல.
காமெடி பண்ணேன்னு சொன்னா மட்டும் என்ன சிரிக்கவா செய்யற? உம்முன்னு தானே இருக்க.
ஆமாம், இன்றைக்கும் அந்த சிவா பஸ்ஸில் வருவானாங்க?
வந்தா பாத்துக்கலாண்டி, மூக்க உடச்சிட மாட்டேன்.
பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் வம்பு பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். பஸ்ஸில் ஏறினா தான் தெரியும் வந்திருக்கானா இல்லையான்னு.
பஸ் வந்துருச்சுடி, வா ஏறலாம்.
ம், சரி. என்னங்க என்னங்க இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு, அமைதியாக இருக்கானுங்க.
பரவாயில்ல மலரு, நமக்கு நல்லது தானே.
என்னங்க, அவனுங்க வம்பு இழுத்தா கூட அவனுங்களை நம்பிடலாம். அமைதியாக இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
ஏ லூசு, நான் தான் சொன்னேன்ல, இனிமே வந்து வம்பு இழுக்கட்டும், விட்டு விளாசிடுறேன் விடு, தைரியமா இரு நீ.
ம், வம்பு இழுத்து தான் பார்க்கட்டுமே, அப்புறம் தெரியும் இந்த மலர் யாருன்னு.
ம், சூப்பர் டி. டே மச்சி. சொல்லு மச்சி. டேய், பின்னாடி நிற்கிறாள சோடா புட்டி, அவதான்டா அவனோட பிள்ளை. டேய், என்னடா சொல்ற? பின்னாடி நிற்கிறவளா? ஏன்டா பின்னாடி நிற்கிறவ தான். டேய் மச்சி, என்னடா சொல்ற? உன் கண்ணாடி போட்டுக்கிட்டு நல்லாவே இல்லை சோடா புட்டி, அவளையா நான் இன்னைக்கு கவுக்கணும்? இங்க பாரு மச்சி, நீ எதுக்காக அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற? அவங்க அப்பனை பழி வாங்க தானே. அதனால அவ கூட வாழ்ற மாதிரி இருந்தா தான் நீ அதை இது யோசிக்கணும். இதை பற்றிலாம் நீ யோசிக்காத. நான் சொன்ன மாதிரி எப்படியாவது இன்னைக்கு அவளை கவுத்தர்ற, அதுதான் இன்னைக்கு உன்னோட டார்கெட்டு. விடுடா, இன்னைக்கு கண்டிப்பா சக்ஸஸ் பண்ணிடுறேன். ஆனா இப்போ எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அந்த மலரும் அந்த கதிரும் இங்கே தான் இருக்கானுங்க. அவங்க முன்னாடி எதுவுமே பண்ண முடியாது. ஈவினிங் எப்படியாவது காரியத்தை சாதிச்சிடணும். சரி மச்சி, பார்த்துக்கோ, அடையாளம் வச்சுக்கோ. சப்போஸ் நான் வரலைன்னா கூட நீ ஏதாவது ரூட் போட்டு வேலையை முடிச்சிடுடா. ஒன்னா கட்டிக்கல, இனிமே என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அவனை அவனுக்கு இருக்கணும். என் வாழ்க்கையவே தட்டி பறிச்சவன் தானே அவன், சும்மா விட மாட்டேன். சரி மச்சி.
என்ன ஏதோ முணுமுணுத்தே இருக்கானுங்க.
சரி, நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு நிற்போம்.
<laughs> என்ன இப்பெல்லாம் டி டின்னு கூப்பிட்டுருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கு. முன்னெல்லாம் வாங்க மலரு பொங்க மலரும்பீங்க, இப்பெல்லாம் டியா?
ஆமாண்டி. நான் வந்து உன்னை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டேன், நீ பாதி பொண்டாட்டி ஆயிட்ட. அப்புறம் டீ போடாம வேற என்ன டா போட்டா கூப்பிட முடியும்? ஏன் மலரு?
ம், கூப்பிட்டு தான் பாருங்களேன், அதுவும் நல்லா தான் இருக்கும். எடா மலரு இங்கே வாடா, எடா மலரு அதை எடுடா. <laughs>
ஐயோ ஐயோ. ம்.
ஆமாம், உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், மறந்துடுறது.
அப்படியா? என்னடி விஷயம் கேளு.
இல்லை, நம்ம கிளாஸ் அஞ்சலி இருக்காளா, அவன் மட்டும் உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி சொல்லி விட்டுட்டே தெரியறாளே, என்ன விஷயம்?
அது வந்து கண்டுபிடிச்சிட்டியா மலரு?
இங்க பாருங்க, நான் வந்த நான் வந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அவள் உங்ககிட்ட நான் மட்டும் ஒரு மாதிரியா வழியிறா, பார்த்துக்கங்க, சரியில்லை. எனக்கு அவளை பார்த்தாலே காண்டாகுது, என்னடா பண்ணுறதுன்னு பல்ல கடிச்சிட்டு இருக்கேன்.
நான் என்னடி பண்றது? அழகா இருந்தா இதான் பிரச்சனை போல. பொண்ணுங்க தேடி தேடி வந்து பேசுதுங்க.
ம், பொண்ணுங்க தேடி வந்து பேசினாலும் சார் நீங்கள் தான் அவாய்ட் பண்ணும், நீங்கள் எதுக்கு கம்பெனி கொடுக்குறீங்க?
இங்க பாரு மலரு, நான் என்னைக்குமே அஞ்சலி கிட்ட லிமிட் தாண்டி பேசுனதே இல்லை. நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லம்மா. தயவு செஞ்சு காதலே இப்பதான் கைகூடி வருது, அதை கெடுத்து விட்றாத.
நான் ஒன்றும் கெடுக்கலைங்க, பார்த்து நடந்துக்கங்க, அதைத்தான் சொன்னேன்.
பொடி லூசு, <laughs> அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு.
ம், சரிங்க.
டேய், இன்னைக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்டா. ஈவினிங் அதை சக்ஸஸ் பண்ணலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்கிற? ம், சரி மச்சி, என்ன பண்ணலான்ட்டு இருக்க அதையாவது சொல்லு. டேய், அதுதான் சஸ்பென்ஸ். அது என்னன்னு நடக்கும்போது பாரு. ஏன்டா என்கிட்ட சொன்னா நான் சொதப்பிடுவேங்கனால என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற, அப்படிதானே? <laughs> அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நடக்கும்போது தெரிஞ்சுதான் உனக்கும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குல்ல, அதனால தான். சரிப்பா, என்னமோ பண்ணு, எதுவும் மாட்டிக்காத பண்ணு, அவ்வளோதான். பார்த்துக்கலாம்டா. இன்னைக்கு எப்படி இந்த சோடா புட்டி கவுக்கிறது கவுக்கிறதா என்ன இதுன்னு பொறுத்திருந்து பாரு. ம், டைலாக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம். டிக்கெட் டிக்கெட். ஏம்மா நீ என்ன ஆர்ஜே காலேஜா?
ஆமாங்கண்ணா, ஒன்று கொடுத்துருங்க.
ம், சரிம்மா, 15 ரூபா டிக்கெட்.
ஆ, தந்துடுறேண்ணா.
தம்பிகளா, நீங்கள் டிக்கெட் எடுத்த மாதிரி தெரியல. அண்ணே, டிக்கெட் எடுக்காம எங்கண்ணா போகிறான்? டெய்லி இந்த பஸ்ஸில் தானே வரோம், தெரியாத மாதிரியே கேட்பீங்க. சரி சரி, டிக்கெட் டிக்கெட்.
அண்ணா, அர்ஜ காலேஜ் ரெண்டு கொடுத்துருங்க.
சரிம்மா, இந்தாம்மா டிக்கெட் வாங்கிக்கோ.
ஆ, கொடுங்கண்ணா.
30 ரூபாம்மா டிக்கெட் காசு.
அண்ணா தந்துடுறேண்ணா. அண்ணா இந்தாங்க.
ம், சரிம்மா, கரெக்டாக இருக்கு.
அண்ணா வாங்கண்ணா, என் காசை வாங்கிக்கோங்க.
ஆ, கொடுமா.
இந்தாங்கண்ணா.
சரி. ம், எப்போ ஆப்ஜெக்ட் காலேஜில் வந்துச்சு, ரெடியாக இருங்க.
சரி வாங்கங்க, இறங்கலாம்.
அதுக்குள்ளே வந்துச்சா? பரவாயில்லையே, டெய்லி பஸ்லேயே வந்துடலாம் மாட்டேது. நடந்து வந்தால் கூட ரொம்ப தூரமாக இருக்கும். ஈவினிங்கும் பேசாமல் பஸ்லேயே வந்துடுவோம்.
மச்சி, இவளை உத்து பார்த்தா கொஞ்சம் அழகாக தான் தெரியல. டேய், அவ இறங்க போறாடா. மலரி இறங்கலவா?
ஆ சரிங்க.
ஹாய்ங்க, நல்லா இருக்கீங்களா?
என்னடி திமுறா?
திமிரா? நான் அந்த அளவுக்கு எதுவுமே பேசலையே, ஹாய்னு தானே சொன்னேன். ஏங்க இவ்வளோ கோவப்படுறீங்க?
இங்க பாரு, காலேஜுக்கு வந்துட்டோம், நான் உனக்கு சார், இவ்வளோதான். இந்த ஏங்க வாங்க போங்க இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாது, புரியுதா?
நானும் எப்படியாவது உங்கள் மனசை மாற்றிடலான்னு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்க கோவம் அதிகமாயிட்டு தான் போதே தவிர குறையிற மாதிரி தெரியல.
ஏன்னா இதெல்லாம் நீயே உருவாக்கிக்கிட்டது, அது எப்பயும் குறையவே குறையாது, இன்னும் அதிகம்தான் ஆயிட்டு போகும், புரிஞ்சுதா? எனக்கு வழிய விடு.
அப்படியா? அப்படியெல்லாம் உங்களுக்கு வழிவிட முடியாது.
ஏ ஷர்மி, ரொம்ப ஆடிட்டு இருக்கிற நீ.
ஏங்க, நான் எங்கெங்க ஆடினேன்? நீங்கள் தான் தேவையில்லாத போய் அந்த பரதநாட்டியத்தில் பேர் கொடுத்து வச்சுருக்கீங்க. அதுக்கு தான் இனி நான் ஆடணும்.
<laughs> இது சும்மா ட்ரைலர் தாண்டி, இன்னும் நீ பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு.
பரவாயில்லைங்க, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
என்னடி டைலாக்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனால் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. நீ எல்லாம் வெறும் வாய்ஸ் அவடால் தான்.
நானா? <laughs> அப்படியே நினச்சிட்டு இருக்கீங்க என்னை பற்றி?
பின்ன நீ எங்க பரதநாட்டியம் ஆடி கிழிச்சிருவியா?
உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
நான் பரதநாட்டியம் ஆடுற பேர் கொடுத்த உடனே போய் பரதநாட்டிய கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டேன். ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த என் பேரை நான் காப்பாற்றுவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க.
என்னது இது, நம்மக்கிட்டே இந்த விஷயத்த சொல்கிறான், ஆச்சரியமா இருக்கே. ம்.
என்னங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னடா இவ இதுக்கோசரம் பரதநாட்டிய கிளாஸ்லாம் போய் சேர்ந்துருக்கானா?
ஆமாம், இதுக்கோசரம் நீ எதுக்கு தேவையில்லாத கிளாஸ்லாம் சேர்ந்திருக்க?
இங்கே பாருங்க, எனக்கு பரதநாட்டியத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. கிளாஸ் போனோன்னா அட்லீஸ்ட் பேசிக்காது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் கொடுத்துருக்கீங்க பேர், கண்டிப்பாக கார்த்திக்குங்கிற பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அதை நான் காப்பாற்றணும்ல. அதனால் நல்லபடியாக ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி.
அப்போ நீ என் பேரை காப்பாத்துறக்கோசரம் தான் டான்ஸ் கிளாஸ் சேர்ந்திருக்க, அப்படிதானே?
ம் ஆமாங்க. எனக்காகலாம் இந்த டான்ஸ் கிளாஸ்லாம் நான் சேரவே இல்லை. உங்களுக்காகவும் ஸ்டேஜில் உங்களோட மானம் போயிடக்கூடாது, அதுக்காகவும் தான்.
என்னடா அது, நமக்காக இவ்வளோ தூரம் யோசிக்கிறவ?
சரிங்க, கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னிலேருந்து தான் டான்ஸ் கிளாஸ் போக போகிறேன். ஈவினிங் கிளம்பிடுவேன்.
போ போ, நீ எங்கே போய் ஆடினாலும் தோக்கிறது தோக்கிறது தான்.
ம் பார்க்கலாங்க. இதை நான் சேலஞ்சாகவே வைக்கிறேன். நீங்கள் ஜெயிக்கிறீங்களா நான் ஜெயிக்கிறேனான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இங்கே பாண்டி, இந்த திமிருக்கு ஒன்றும் உனக்கு குறைச்சலே இல்லை.
ஹலோ, வருங்கால கணவரோட மானத்தை காப்பாற்றணும்னா நான் இப்படியெல்லாம் பண்ணி தான் ஆகணும். நான் வரேன்.
நாம எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ இவன் அதையே கையில் எடுத்து அவளுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாளே. ம் சரி பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு. டேய் டேய் மச்சி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? ஏன்டா எதுக்கு இப்படி ஓடி வர, என்ன ஆச்சுன்னு சொல்லு, என்ன விஷயம்? ஐயோ, அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்? நான் பார்த்தது என் கண்ணாலேயே நம்ப முடியல மச்சி. டேய் லூசு, என்னன்னு விஷயத்த சொல்லு, சும்மா உளறிட்டு இருக்காத. டேய் சொல்றேன், தயவு செஞ்சு மனசு தேத்திக்கடா. ஐயோ கடவுளே, சஸ்பென்ஸ் வைக்காம விஷயம் என்னமோ அதை சொல்லுடா. வந்த இருந்து தேவையில்லாதான் பேசுறானே தவிர விஷயத்த என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறான். மச்சி, நீ லவ் பண்றியா ஒரு பிள்ளை? யாருடா? என் ஆளு ஷர்மியா? எங்கடா வந்துருக்காளா? ஐயோ கடவுளே, நான் சொல்ற முதல்ல கேளு. சரி சரி, ஏன் ஷர்மிக்கு என்ன? மச்சி, உனக்கு இந்த விஷயத்த எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி சொல்லிடுறேன், தயவு செஞ்சு கோவப்பட்டாதடா. சரி நீ சொல்ற மாதிரி தெரியல, நான் கிளம்புறேன். டேய் மச்சி, கார்த்திக் சாரும் ஷர்மி கேட்டுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருந்தாங்கடா. பேசுனா என்ன, அதுக்கு என்னடா, அதெல்லாம் ஒரு விஷயம் என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க. டேய் கிருக்கா, கார்த்திக் சாருக்கும் ஷர்மிக்கு தான் கல்யாணம் ஆக போதான்.
என்னடா சொல்ற? கார்த்திக் சாருக்கும் ஷர்மிக்குமா? ஆமாண்டா லூசு, வெளியே நின்று அதை தான் பேசிட்டு இருந்தாங்க. கேட்ட எனக்கே இவ்வளோ அதிர்ச்சியா இருக்கு. நீ என்ன மச்சி பண்ண போற? டேய் விளையாடாதடா, வெறுப்பேத்துறதுக்கு தானே இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க. ஏன்டா? டேய் நான் சொல்றது அத்தனை உண்மைடா, நம்பிக்கை இல்லைனா நீ வேணா அந்த ஷர்மி வந்தானே நீயே கேட்டு பாரு. எப்படிடா அவன் இங்க படிக்கிறவ, அவரு சாரு, இதுக்கு வாய்ப்பே இல்லையே. வாய்ப்பு இல்லைன்னா நீயே அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. வருவாப்ப. ரெண்டு பேரும் நின்று வெளியே சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அது தெரியாத நீ இங்க நின்று முடிச்சிட்டு இரு. என்னது சிரிச்சு சிரிச்சு பேசினாளா? ஆமா, சாரும் அவளும் நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. அதை என் கண்ணால பார்த்தேன். கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயதார்த்தம்லாம் ஆயிடுச்சான். இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்? டேய் நான் தான் கேட்டுட்டு வந்தேன்னு சொல்றேன்ல, ஏன் மேல நம்பிக்கை இல்லை உனக்கு? நீ மச்சி வீணா என்னை இது பண்ணாதடா, என்னால தாங்கிக்கவே முடியல. அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை ஆசையா இருந்தேன். நீ என்னடான்னா நேற்று வந்து அந்த கார்த்திக் கல்யாணம் பண்ணிட்டு போவான்னு சொல்ற. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீ தான் உஷாரா இருந்துக்கணும். நீ இன்னும் அவகிட்ட லவ்வையே சொல்லலை. இதுல போய் இதெல்லாம் நடக்கிற காரியமாடா. சரி மச்சி, இப்போ அவ வருவாளா? வருவா, இங்கே நில்லு, வந்தானா நீயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. சரி மச்சி, நான் கேட்குறேன்.
இவனுங்க வேற இங்கே நின்றுருக்கானு எரிச்சலை கலப்பறக்கு.
ஏய் நில்லுடி.
என்னடா என்ன உனக்கு பிரச்சனை? இப்போ எதுக்கு வழியை மறைக்கிற?
இங்க பாருடி, முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா நீ போ.
இப்போ பாருடா, பாடி பொடின்னு சொல்லி வச்சுக்கோ, செருப்பு பிஞ்சிடும்.
பிஞ்சா நான் தைச்சு தரேன், அதை பற்றி உனக்கு ஒன்றும் கவலை வேண்டாம். நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
என்னடா கேள்வி? நீ கேட்குற கேள்வி நான் இதுக்கு பதில் சொல்லணும்? எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆச்சு, ஒழுங்கு மரியாதையை வழியை விடு. டெய்லி உன் கூட இதே ரோதனையாக போச்சு.
ஆமாடி ஆமாம், ஏன்னா உனக்கு இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் கிடச்சிட்டாங்க, அதனால என்னை பார்த்தா உனக்கு அப்படிதான் தெரியும்.
ஏய் நீ லூசாடா? நீ லூசான்னு கேட்குற. நான் என்னைக்காவது உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்? நீ தேவையில்லாம வந்து வந்து என்ன நோய் நோயின்ட்டு நோண்டிட்டே இருக்க. இங்க பாரு, எனக்கு ஒன்றும் பிடிக்கல. நான் உன்னை லவ் பண்ணவும் இல்லை, நான் பேசவும் இல்லை. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
எல்லாம் சரிதான். ஆமா, உனக்கும் கார்த்திக் சார் கல்யாணம் அப்போதாமா? அப்படியா?
நான் எதுக்கு எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணும்? நீ யார் ஃபஸ்ட்டு?
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இந்த இடத்த காலி பண்ணு.
இங்க பாருடா, எதுவும் சொல்ல முடியாது. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, புரிஞ்சுதா? வழியை விடு.
பாத்தியா மச்சி திமிரா, எவ்வளோ திமிரா பேசிட்டு போறான்னு பாத்தியா? புரியுதுடா, இவ இவ்வளோ தைரியமா பேசுறானா, கொடுக்குற இடம் அப்படி. இவளெல்லாம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணுவோம், பார்த்துக்கலாம். அவளை வாட்ச் பண்ணிட்டு மட்டும் இரு. சரிடா, ஃப்ரீயா விடு. சரி வா, கிளாஸுக்கு போகலாம். ம்.